ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobika. எங்கள் ஆயா டாட்டா வச்சுட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா sunday. அப்போ நீங்கள் வந்து sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வழக்கம் போல் ஃபிஷ் மார்க்கெட் தான் போக போகிறோம். ஆமாம் ஆமாண்டா. தன் வந்து மீன் மார்க்கெட் போயிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டு இன்னைக்கு எங்கள் தாத்தா பாட்டி தான் குழம்பு வைப்பாங்க. எலுமிச்சை பழமா? தன் வந்து ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, பாய் சொல்லு.
முத்தா கொடுத்துரு அவங்களுக்கு, முத்தா கொடுத்துரு. ஐயம்மா கொடுத்துட்டே இருக்கான். டாடா டாடா டாடா. சரி சாப்பிடுமா.
சாப்பிடு.
நேற்றுக்கு தான் நல்லா தூங்கினா இல்லைங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் டீயை குடிச்சிட்டு ஆ.
எந்திரிக்கவே இல்லை. மேலே போட்டோன்னா அவன் பாட்டு தூங்கிட்டான்.
நான் இந்த பிள்ளைங்க தொட்டில் போடுல நல்லா ஆட்டி விட்டீங்கன்னா தாத்தா பாட்டிங்க தான் படுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க, நீ போய் பெட்ரூம்ல தூங்கு அப்படின்னா தன்மந்த் வந்து கீழே படுக்க மாட்டான். அந்த அளவு படுக்காது. அதுக்கோசம் அவன் மேல பழகி போட்டு நேற்று ஃபுல்லா அழுகிட்டு
எந்திரிக்கவே இல்லை கண்ணு, ஈச்சுன்னு கூட அழுகல.
அவனுக்கே டயர்ட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். டீ குடிக்கலாமா?
எங்க
பிஸ்கெட் வேணுமா? எங்கம்மா பிஸ்கெட்டு?
இல்லையா?
சாப்பிட்டியா? அம்மா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தாங்களே. டீ வேணுமா தன்வந்துக்கு? எங்கம்மா? பூம சாப்பிடலாமா? உனக்கு பிஸ்கெட் வேணுமா? அங்க பாரு, அங்க இருக்கு, எடுத்து.
எடுத்து வா.
அப்பா பக்கத்துல இருந்து எடுத்துட்டு
அவன் பிஸ்கட் எடுத்தா.
ஏங்க அங்க பிஸ்கெட் இருக்கு, எடுத்துக்கோங்க. போய் போயிட்டு வா.
எடுத்துட்டு வா, அப்போ வாங்கிட்டு வா.
அங்கெல்லாம் வராது பிஸ்கெட், நீ தான் வேணும் இப்பயும்.
அவன் பெரிய மனுஷன்.
உட்காரு உட்காரு, டீ குடிக்கலாம்.
எல்லாம் ஸ்பைடர்மேன் விட்டா.
உட்காருமா உட்காருமா. தன்வந்து நான் சொன்ன மட்டும் கேட்பான். ஏன்னா இந்த பிள்ளை என்ன சொல்லி சொல்லி பெரியம்மா வர்றாங்க, ஐயோ பெரியம்மா வர்றாங்கன்னு சொல்லி அவன் பயந்துக்கிறான். பெரியம்மா நான் உன்னை மிரட்டுறேனா? ஆமா. அடிச்சனா பெரியம்மா? அடிச்சனா? எத்தனை அடி அடிச்சேன்? எல்லாமே ஐயோ, நான் எப்படா உன்னை அடிச்சேன்? என்னடா இப்படி?
கொண்டா பிச்சு தரேன்.
வா சோபி, கீழே வா. பிஸ்கெட் தன்வந்து கொடுத்தா வாங்கிக்கோ. அக்காவுக்கு பிஸ்கெட் தெரியா தன்வந்து?
நம்ம வீடு பிரிச்சு கொடுத்து தருவான்.
ஏய் அவன் வாயில வச்சிருக்கிற பிஸ்கெட் தாங்க தருவான். நேற்றுக்கு எனக்கு பண்ணல தேன் மிட்டாய்க்கு, தேன் மிட்டாய் கையில வச்சுட்டு இருக்கான் தாத்தா. ஒண்ணு குடு, கொஞ்சம் குடுறானா வாயில இருக்கிற எடுத்து குடுக்குறான், கையில வச்சுருக்கான். தன்வந்துமா, நீங்க சப்பளங்கால் போட்டுல உட்கார மாட்டீங்களா?
சப்பனங்கால் போடு.
அது எதுக்கு?
தன்வந்துக்கு டீ வேணுமா? டீ வேணுமா? இந்த மண்டை எல்லாத்துக்கும் என்னோட ஆட்டுற, ஏதோ ஒண்ணுத்துக்கு இல்லைன்னு சொல்லு. தன்வந்து நாங்க மீன் மார்க்கெட் போறோம், நீ வரியா?
எனக்கு எல்லாமே
வேற என்ன கேட்கலாம்? உங்க அப்பா எங்க?
ம்.
எங்க உங்க அப்பா? அதுக்கு மட்டும் கை தூக்குறான் பாரு. ஊருக்கு வந்துட்டு இருக்காரா? இன்னைக்கு தன்வந்த் அவங்க அப்பா வந்துட்டு இருக்காரு. அப்பா எங்க எங்க வந்துட்டு இருக்காரு?
ம்.
ரியாக்ஷன் கரெக்டா தான் ரியாக்ஷன் கொடுப்பானுங்க.
ஏய், இவனுக்கு எத்தனை வயசு ஆகுது?
இவனு பேச
ரெண்டு தான் ஆகுது.
ஆ,
ரெண்டு.
ரெண்டு.
ரெண்டுன்னு
இன்னும் ரெண்டு ஆகல.
ஆ முடி ஒன்றரை.
1.5 வயசு ஆகுது.
பேச வந்தான் 2 வயசுலையே.
ஆ.
பிள்ளைங்க தான் ஒரு 11 மாசத்துல பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் 11 மாசத்துல பேச ஆரம்பிச்சிருச்சு, நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, அப்பவே பேசுனாங்களே.
அம்மாங்கிறான், அக்காங்கிறான், ஆயாங்கிறான்.
அது பேச வந்திருக்கா. எதாச்சும் சொன்னா போமா போமா அப்படின்பான்.
அத ஒரு ஒரு வார்த்தை தான் பேசுறா.
ஆ.
பெருசா பெருசா இப்ப பேச மாட்டான்.
ரெண்டு முடிஞ்சிடணும்.
சாமி தாத்தாங்க, தாத்தா கூப்பிடு.
ஆ எங்கேயாவது போறதா இருந்தா வாமா அப்படிம்பான்.
இது தன்வந்துக்கு. தன்வந்து, இந்த டீ வந்து உனக்கு ஆறட்டும். காசு சப்ளிமெண்ட் போடுமா?
அக்காட பிஸ்கெட் வாங்கிக்க.
குட் பாய். அப்படியே இருக்கணும் சரியா? இந்த சொல்லு சரியா?
பிஸ்கட் காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
ஏ அல்லா, ஏன் எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க, நம்மளை காணுமா?
காக்காயாவா? பெரிய காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. அவன் பிஸ்கெட் பாக்குறாங்க.
பிஸ்கெட்
என்னம்மா பிஸ்கெட் எங்க? எங்கம்மா பிஸ்கெட்டு? பிஸ்கெட் எங்க? அவனே டென்ஷன் ஆயிட்டான். சரி ஓகே,
அக்கா இப்படி வாங்கிக்கா.
சரி குடு சோபி, தம்பிக்கு பிஸ்கெட் கொடு. பொப்புன்னு போயிடுவான். சொல்லி ஊட்டி விடு அவனுக்கு, தொட்டு ஊட்டி விடு.
கொண்டா சாமி, ஒரு பிஸ்கெட் எடுத்துட்டு வா.
அம்மாட்ட கொடு. ஒன்று மட்டும் எடு. ஒன்று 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 தான் எடுக்கணும். எடு பார்க்கலாம்.
அது எப்படி பாக்கெட்டே வச்சுட்டு ஒன்று எடுக்கிறது?
ஒன்று எடு, ரெண்டு எடுக்கிறாங்க.
ஆ.
ஆ அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு.
கொண்டா.
இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல எந்திரிக்கவே இல்லை.
அம்மா கொண்டா.
இந்தா.
இவ்வளோ பிடுங்குறவங்க ஒழிச்சு வச்சிருக்காங்க. நாய்க்கே நீ கொடு ஒழிச்சு வச்சிருக்காங்க. சும்மா இருக்காங்க. அப்ப நம்ம எப்படி இருக்க முடியும்? அது அது நாய் மாதிரி
போன் நல்லா டைட்டா இருக்கு.
நாயை நம்பி போட்டுட்டு போனாங்களா? வயநாடே முடியும்.
என்னதான் சொல்றீங்க?
இந்த நாயை போட்டு
3 பேர் முன்னாடி 3 பேர்த்தோட போன வீட்டுல வச்சுட்டு காப்பாத்துறதுக்கு போயிட்டானுங்க.
மூணு பேரும் முடிச்சிருப்பாங்க.
அவனுக்கு போய் சிக்கிட்டானுங்க.
மூணு பேரும் முடிச்சிருப்பாங்க.
முடியல, ஒருத்தனை காப்பாத்திட்டாங்க, இனி 2 பேரை காப்பாத்தணும்.
பயங்கர இதுவாச்சு.
ஆமா, அது மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கு. அட கடல் மீனா?
என்ன மாதிரியா?
அட கடல் மீனான்னு கேட்டேன்.
அப்படின்னு அது பார்க்க ஓடுது.
சோபா தொண்டையே கரகரன்னு ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் மார்க்கெட்லேருந்து வந்துட்டோம். வந்துட்டு நான் வழக்கம் போல் என்னை மட்டும்தான் இந்த வீட்டில் மீன் கழுவு விட்றாங்க, என்னன்னே தெரில. என்ன மீன் எடுத்தோம்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது என்னதுன்னா கிளி மீன், அப்புறமா இது வந்து கிளாத்தி. இதெல்லாம் இதில் ஒன்றுமே இல்லைங்க கழிச்சது, பரவாயில்ல. கிளாத்தின்னு சொல்லுவாங்க, பட்டர் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. அதான் வாங்கியிருக்கோம். 3.5 கிலோ வாங்கியிருக்கோம் நம்ம. 3.5 கிலோ தானே? 3.5 கிலோ வாங்கியிருக்கோம். மற்றபடி நண்டு இறா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமும் இல்லை, அப்படியும் நல்லாவும் இல்லை. அதனால சரி வேணாம்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வந்துட்டோம். இன்னொரு நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டு நான் எல்லாமே எடுக்கலாம்னு தான் நினச்சிட்டு போனேன், ஆனால் எடுக்க முடியல. இப்போ நம்ம டக்கு டக்குன்னு குழம்பு வைக்கணும், பொரிக்கணும், எல்லாம் பசியில் இருக்காங்க. எனக்கு வேறு குரல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாப்பாங்க என்ன பண்ணுறாங்க, தன்வந்த் என்ன பண்ணுறாங்க?
அம்மா லைட்டு போடுமா.
சோபி வந்து தொட்டில் படுத்துக்கிட்டு வரப்போ சோபி என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டுச்சு. என்ன சொன்னேன்? தேங்காய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறேன்.
தேங்காய் தானே வாங்கிட்டு
அவங்க சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
சோபி, இந்த லைட் யார் போடுவா?
எந்த லைட்டு? சோபா இங்கே நீலாம் எப்போங்க மீன் கழுவு பழகுவ?
எடுக்கட்டுமா?
என்னம்மா சாப்பிட்ற?
எங்க பேர்
ஆ,
எப்படி மட்டும் போது கட்டி ஓராயம் மாட்டணும்.
ரித்திகா அங்க அடி விழுறப்ப எனக்கு பயம்.
அடிக்கல, எச்சி அடிக்கல, மட்டும்தான் அடிக்கல.
அடிக்கிறேன் சத்தம், அந்த சத்தம் வந்தோடனே எங்க அப்ப சிப்ப.
தக்காளி போட்டு வணக்கணும்.
சாப்பிடு.
மூஞ்ச காட்டு, ஐயோ மூஞ்ச காட்டாங்க.
இங்கே அழுவுற சீன் எடுக்கலாம் காட்ட.
ஹலோ ஆக்ஷன் சோகாட்சி
இங்கே
தன்வந்தில ரித்திகா சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும், அழுவல கூடாது.
சோகாட்சி.
வேற என்ன? ஏங்க நீங்கள் எப்போ மீன் கழுவ பழகுங்க?
ம். மீன் கழுவுறதுக்கா?
ம்
இதில் என்ன போய் பழகிறது இருக்கு?
ஆ
அப்படியே எடுத்து கழுவுனா வேலை முடிஞ்சது.
கழுவு பார்க்கலாம்.
அதான் கழுவிட்டு அப்புறம் நான் மறுபடியும் நான் தனியாக கையை வச்சுட்டு இது பண்ணணுமா?
இந்த 5 மீன் இருக்கு.
ரெண்டு பேரும் அதுக்கு கை வச்சு.
தூங்கு போ, நான் தூங்கு போ. அங்கே பாரு, அங்கே மழை வந்துட்டு பாரு.
அவன் என்ன பண்ணுறான்
யாரு?
டான்ஸுக்காரன்.
தம்பி?
அவன் தான் முறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கான் வெளியே உட்காந்துட்டு.
நாளைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஓடி வேகமாக ஓடிடுங்க கண்ணு.
ம் ஸோ இப்போ மீனை கழுவி மசாலா புரட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம். அப்போ எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மீன் எடுத்தாவே எனக்கு டயர்டாகி போயிடுது. அது இதுக்கு எங்கள் பிள்ளைங்கிட்ட கத்திக்கிட்டே எனக்கு வந்து ரொம்ப டயர்டாகுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து sunday vlog பார்த்துருங்க. நாளைக்கு வந்து நாங்கள் ஆடி பெருக்குக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது நாளைக்கு வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். வழக்கம் போல தான் எண்ணெய் ஊற்றியாச்சு, அப்புறம் வெந்தயம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் மசாலா வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நிறைய பேர் இருக்கலாம், நிறையா மசாலா அதை வந்து சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இந்த புளி வந்து நம்ம சேர்த்தணும். ஆமாம், நீ தான் மீன் குழம்பு வைக்கிறனா?
ஆ சரி, யாரோ ஒருத்தர் வச்சு.
யார் ஒருத்தர் வச்சா சரியா? எங்கள் பாட்டி அப்படியே வசமாக நழுவிக்கிட்டாங்க. விவரமாக விவரமாக அவங்க ஆத்தா பெற்றுருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ அம்மா ரசம் நீ வச்சிருமா? என்ன பண்ணாலும் நான் ரசம் வைக்க மாட்டேன். நான் ரசம் வச்சா நல்லாவே இருக்காது.
சரி, ரசம் நான் வச்சேன்.
கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மீன் சேர்த்துனா மீன் குழம்பு வந்து ரெடி.
புளி போடல.
புளி எதுக்கு போட்டு?
இல்ல, புளி உள்ள போடல.
புளி உள்ளே போடக்கூடாது, புளி தண்ணி தான் சேர்த்தணும்.
ஆ போட்டு என்ன ஆகும்?
இப்படிதான் தீஞ்சிருக்குமா உள்ள
அது அந்த சக்கை குப்பை மாதிரி இருக்கும்ல.
கொண்டு வரலாம்.
எங்கள் சுருதி தான் ஒரே ஜாலி, ஒரு வேலையும் செய்யல.
அக்கா வீட்டுக்கு வந்தாலே எல்லாரும் ஜாலி தான்.
இதோ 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 அங்கே வந்து ஏன்டா
ஏன் பேக் எங்க? அந்த பேக் எங்க? குட்டி பேக்.
இவன் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான். எதுக்கு அழுகுறானே தெரியல, காரணமே இல்லாம அழுதுட்டு இருக்கான். பாருங்க, இப்போ வந்து இது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம்.
குட்டி பேக் எங்க சாமி?
ஈ சொல்ல, ஈ சொல்லு, ஈ ஈ ஈ சொல்ல, ஈ.
E E E E E.
ஏ அந்த ஈ இல்லடா, ஏபிசிடி ஈ ஈன்னு சொல்லணும் வாய் திறந்த. அங்க பல்ல ஈ ஈக்கு அப்புறம் நம்மளுக்கு எஃப் வந்துருமா?
ஃபஸ்ட்லேருந்து சொல்லு, ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்க.
ஏ சொல்லு தன் வந்து A B C D டி டி சொல்லு. டி டி
ஆமாம், அவங்க அம்மா முன்னால் மட்டும் கூடாது.
டி. சரி, ஆ சொல்லு. ஆ. ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இரு. இதுக்கு ஆ சொல்லு. ஆ ஆ ஆ. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. தன்வந்த் எங்க பாரு, கொஞ்சம் பண்ணி எங்க பாரு. ஆ ஆ ஆ ஆ. இ ஈ இ ஈ இ உ ஊ உ ஊ.
அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
அப்படியே ஒரு கண்ணு தலையில சொல்லிட்டாங்க, வாயில் வரல. உ ஊ ஊ.
1 2 3 சொல்லி கொடு. 3 1 தான் சொல்லுவான்.
1 1
ஏன்னா கொஞ்சம் குழம்பு ஒன்றா வர ரெண்டு வராதா?
1 2 3. ஓ, கையில சொல்லிட்டு இருக்கான் போல. கோழி.
Wait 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 wait.
என்னம்மா தொடச்சிட்டியாம்மா? இங்கெல்லாம் தொடக்கவே இல்லை, என்னை இவ்வளோ நேரம் திட்டிட்டு இருந்தேன். இவ பாருங்க இவனா. எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா. ஏன் புருஷன்டா அது? உனக்கு என்ன வேணும்? அப்பா வேணுமா? ம், இது அவன் பேச தெரியும். ஏன்? ஓ, இந்த பக்கம் சுத்தி சுத்தி பால் சுத்தி பிரிக்கிறான், சிரிச்சு சிரிச்சு பிரிக்கிறான். இந்த பக்கம் அப்புறம் அவனும் தெரியும். இப்போ பாருங்க, தெரியுதா? மங்கள தெரியுதா? கரெக்டாக இருக்கா? எங்க பெரியப்பா நான் மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா, எங்க பெரியப்பா அம்மா. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, எங்க பெரியப்பா கை பாரு, பின்னாடி பின்னாடி. சரி, நீ கட்டி பிடிச்சிக்கோ. பாருமா, இவன் பாருமா என்ன பண்ணிட்டு இருக்கான். இரு. ஏ ஐயோ, தம்பிகிட்ட இப்படி பண்ணக்கூடாதுமா, விடு. தம்பி தானே, ஒரு 2 நாள் இருப்பான்.
ம்
ரொம்ப பாசமா இருக்கான் அப்பா கிட்ட. ஏங்க ஏங்க, நம்ம தம்பி தானே, நம்ம தம்பி.
ம்
ஒரு நாள் கூட உன்னை தூக்குனது இல்லையா?
ம் ம்
ஜென்மம் முழுக்க ஒண்ணுதான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம் நாங்க. இப்ப வேற கூட தூக்கவே.
ம்
இதுதான் நம்ம காலையில பண்ண. சரி, நான் தூக்கிட்டு தம்பி கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்பா கிட்ட பத்து. இங்க பராமர ஒரு ஆள் வந்துருச்சு. தங்கம் அப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, எங்க பெரியப்பா, ஐயாமா. சரி, நான் உன்னை கட்டி பிடிச்சேன், பெரியப்பா வேணாம். எங்க தன் வந்து, எங்க தன் வந்து.
ம் சரி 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 சரி.
அக்கா சொல்ல, ஏன் அந்த பிள்ளைய தொடர்ந்து கூட மாட்டேங்கிறாங்க. அக்கா கூப்பிடாம பாரு அழகா. என்னன்னு கேளு தம்பிகிட்ட, என்னன்னு கேளுமா, சொல்லு தம்பி.
அக்காவுக்கு என்ன கேளு சொல்லு.
இவளையே கொஞ்சம் போறவங்க.
ம் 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 ஆ சரி சரி
என்னன்னு கேளு.
இங்க பாருங்க, அவன் பாருங்க, யாரையும் தொடக்கூடாதுங்கிறான். போய் வேணாம் வேணாம், அழுவுற ரித்திகா, விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா, விட்டுருமா விட்டுருமா ரித்திகா. அம்மா அவனுக்கு 2 வயசு ஆகுதுமா. ஒரு அப்பாவுக்கு என்ன மாதிரி 2 பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? அவன் வரட்டும், எங்க அப்பா வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்னு பாக்குறான். எங்க அவனுக்கு அழுகாச்சி வருதுங்க, கண்ட்ரோல் பண்ணி இந்த பாருங்க.
சரி சரி சரிம்மா.
சரி சரி விட்டுருமா ரித்திகா, விட்டுரு.
சரி
சரி இந்த சைடு வந்துருங்க, இந்த சைடு தூக்கிட்டு போங்க.
அழகே சும்மா
சரி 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 சரி
சரி ரித்திகா தூக்குங்க.
நீ போ, நீ இறங்கிறியா?
வா பெரியமாட்டு வா.
நீ போய் அங்கே விளையாடு போ.
தம்பி தானே, அவனுக்கு என்ன தெரியும்?
அவனை இறக்கி விட்டுட்டு ரித்திகா தூக்கி என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
அங்கே போய்
நம்மளோட மீன் குழம்பு ரெடி. மணக்க மணக்க மீன் குழம்பு அப்படியே மூடி வச்சிருவோம். எங்கள் பாட்டி வந்து ரசம் தாளிக்கிறாங்க.
ஏன்பா என்ன
சாப்பாடு வெந்துருச்சு, நம்ம ஃபிஷ் பொரிக்கணும்.
என்ன
எண்ணெய் தான் அந்த டம்ளரில் இருக்கிற எண்ணெய் ஊற்றிக்கோமா. மா மெதுவாகவே கண்ணாடி டம்ளரு போதும் தானே? பார்த்துட்டான். யார் இது?
நான் அடிக்கிறேன்,
வாங்க தம்பி. அம்மா சித்தப்பாக்கு தண்ணி கொண்டு வந்து கூட. ரித்திகா
நாங்கள் ஒன்று போட்டுக்கோ.
மீன் சாப்பிட்ற குசி தண்ணி மட்டும் தண்ணி மட்டும். அம்மா தண்ணி வந்து யாரு யாரு குசியில இருக்கான்.
நான் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன்.
மீனும் வேணும் அப்பா வேணும். சரி ஃபர்ஸ்ட் மீனை பாப்பான்னு பாக்குறான்னு. ஏங்க அவங்க அப்பா பார்த்து கையாட்டுறான். இப்ப மீன் இருக்கிறதுனால என்ன பண்றதுன்ட்டு வேற அங்க வருதா கொண்டாடுதா?
நீ போ, நான் அடிக்கிறேன், நீ போ, உங்க அப்பா போ, போ, உங்க அப்பா
அதெல்லாம் முடியாது, உட்கார வச்சு விட்டுமா.
அப்பா மீன் மீன்
மீன் தான் முக்கியம் அப்படிங்கிறான். இன்னும் சுருதி அவங்க வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் பல்லெல்லாம் விளக்குது.
தண்ணி கொடுங்க.
எங்கதான் அவரை கண்டுபிடிச்ச?
கிளி மீனா? அந்த இந்த மீன் நல்லா இருக்குது இல்லையா?
எது கிளாத்தி தான்.
லாத்தி.
இது வந்து பாத்தீங்கன்னா கிளி மீன். இது வந்து கிளாத்தி. இப்போ நான் போடுறப்ப காமிக்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஃபிஷ், அதாவது கிளாத்தி பட்டர் ஃபிஷ் எப்படி வேணா சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா கிளி மீன். எல்லா மீனையும் உள்ள தள்ள போகிறோம். இப்போ நாங்களாம் மீனான்னு போகிறது. என்ன மீன் எடுக்கலாம்? சின்ன இது போட்டுடலாமா? நீ இருக்கிறியே உலகத்தாயா சும்மா நடக்கிறியே. தெரியல வைங்க. அந்த பாட்டு சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த மீனை ஃபுல்லாக நான் பொரிச்சுட்டு சாப்பிடணும். என்னாச்சே? தன்வந்த் அவங்க அப்பா வந்ததும் இப்படி இப்படின்னா அப்புறம் எங்கள் ஆயாட்டு போக மாட்டேங்கிறான்.
ஆ
மீனை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பாட்ட பார்த்துக்கிறேன்ட்டு.
ஆ பாரு, இன்னும் அவன் போகவே இல்லை பாரு.
அவன் போக மாட்டான், மீன் சாப்பிட்டு போவான். சரி, சாப்பிட்டோம்.
மஜாவா இருக்கிற டென்ட் போட்டாங்க. ஏம்மா தன்வந்த் எங்க உங்க அப்பா?
அவ்வளோதான் அவ்வளோதான்
அவங்க அப்பா கிளம்பிட்டானா இல்லையா?
அவ்வளோதான்.
இப்போ போயிடுவான். ஆ
வேற
மா, முள்ளு முள்ளு இருக்காதுல்ல?
வானா போட்டுக்கலாம்.
பட்டர் ஃபிஷ் இது, அதில் முள் இல்லை, முள்ளே இருக்காது.
ஆ,
இந்த மீனில் முள் இருக்கும், கிளி மீன்.
கிளி மீனில் இருக்கும். ஆமாம்.
இந்த பிள்ளைங்களுக்கு அதை கொடுத்துடலாம். சோபி ரித்திகா வைக்கக்கூடாது, கழுவி வைக்கணும். நல்லா தண்ணி ரித்திகா. அது பாப்பா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து போய் சாப்பாடு சாப்பிடலாம். இப்போ எதுவும் சாப்பிடாத சோபி. நம்ம சொன்னா யாரு? எல்லாம் பசின்னு இருக்காங்க. எனக்கெல்லாம் அதுக்கு மேலே பசி. அந்த மீனை கொஞ்சம் பொரிச்சா என்னங்க?
என்னம்மா அவ்வளோ மீன்?
இந்த மீனே பத்தாது.
இவ்வளோ மீன் இருக்கு.
ம்,
ஏய் பொரிச்சு வச்ச மீன் யாராவது கை வச்சு கையை உடச்சிருவேன். நான் பொரிச்சுட்டே இருப்பேன், நீங்கள் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க.
இவ்வளோ பெருசு.
எப்போ பொரிச்சுட்டு நான் இந்த இடத்த விட்டு நவுறது?
இந்த மீனை உனக்கு ஜாஸ்தியா?
ஆ இந்த மீன் நான் பத்தாதுங்கிறேன்.
இந்த மீனை பத்தாது. ஆமாம்.
3.5 கிலோமா அது? 3.5 kg. ஒரு அரை கிலோ போயிருந்தா கூட 3 கிலோ இருக்கும்ல, அது கூட பத்தாது நமக்கு. நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? ஒரு ஆள் ரெண்டு ஆளா? சுருதி வேற செம்ம பசி, வயிற்றுக்குள்ள வேற குவா குவான்னு சத்தம்.
9 பேரா? பசி பயங்கரமா.
நீ காலையில எந்திரிச்சு ஒரு தோசையை சுட்டு சாப்பிட மாட்டே?
அதெல்லாம் சாப்பிட்டு நல்லாவே இருக்குது குழம்புலாம்.
குழம்புக்கு சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் ஊற்றி சட்னி அரைக்க மாட்டேன்? அப்படி மூஞ்ச காப்பிங்க.
ஏன்
நீ தான் அரைச்சி கொடுக்குமா? அந்த பிள்ளை அரைச்சி மாட்டே அரைக்க மாட்டேங்கிறா.
ஏன் நான்
மாமா எனக்கு தான் சப்போர்ட் பண்றாரு, எங்க அக்காவுக்கு பண்ண மாட்டாரு
ஏன் நான் மீன் மார்க்கெட் போயிட்டேன், எங்கேயா இருந்தேன்? இப்போ சொல்லு.
அது
நீ அரைச்சி வச்சிருந்தா நான் கூட வந்து சாப்பிட்ருப்பேன்.
அதனாலதான் அரைச்சி வைக்கல.
சரி, இந்த மீனெல்லாம் பொரிச்சுட்டு உங்களுக்கு ஃபைனலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பசங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷை பொரிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தான் பொரிச்சிருக்கோம். ஆளுக்கு 2 பீஸ் தான் பொரிச்சிருக்கோம். ஏன்னா எல்லாரும் செம்ம பசிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் அதை விட பசிட்டு இருக்கேன். எல்லாம் பிறகு உட்காந்துட்டாங்க. சரி சாப்பிட்லாம், திரும்ப பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
போடுங்கம்மா போடுங்கம்மா சீக்கிரம்.
எல்லாம் போடுங்க போடுங்க, பசி பசி. அப்படியே எல்லாரும் கிளிப் பண்ணுங்க.
பத்தாது.
எனக்கு அந்த இடத்துல தான் வேணும்.
எனக்கு இந்த தட்டுல போதுங்க. இந்த தட்டு இந்த தட்டு போதும் எனக்கு.
ஆ, வச்சுக்க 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 வச்சுக்க.
தன்வந்தே பெரியமாட்ட வரியா?
அங்கேயே
ஆ தெரியும்டி எப்போ வருவேன்ட்டு.
என்ன
பெரியம்மா நான் எல்லாருக்கும் மீன் சேவ் பண்ணி இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க அப்புறம் தான் பெரியமாட்டுக்கு தான்.
என் தட்டு தான் எனக்கு வேணும்.
பெரியமாட்டு என்ன வேலை?
என்னம்மா?
ஆ
1 2 3 4 5 6 இந்த பிள்ளைங்களுக்கு போதும்.
ம்.
அதுல என்ன யார் பேர் போட்டிருக்கு?
குழம்பு ஊத்துமா?
யார் பேர் போட்டு பேரையா திங்க போறீங்க?
இது என்னது?
ஏம்மா குழம்பு ஊத்து, நான் அப்புறம் எப்படி மீன் வச்சு தரேன்.
ஏய்
தட்டு எடுத்து சொல்லு. ஒரு தட்டு எடுத்து
உட்கார. ஏய்
வாங்க.
உட்கார உட்கார.
அம்மா குழம்பு ஊத்து. ஆ யாரும் தாத்தாக்கு மூணு கொடுமா. இந்த பிள்ளை கொடு, இந்த பிள்ளை தான் பசி இருக்கு.
குடு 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 குடு.
அந்த பிள்ளை தான் முன்னையிலேருந்து வயிறு கத்துது வயிறு.
வாசன் நம்ம சாப்பாடு வைக்கணும்.
அவனுக்கு நான் இது பண்ணிக்கிறேன், அவனுக்கு நான் வேற மீன் தரேன்.
இல்ல ஊட்டி விடு சோறு. உட்காரு, ஆ ஊட்டி விடுறேன்.
வீட்டுல புள்ள தனியாக வந்துடும்.
தாத்தா
நான் நீ உட்காந்து இறங்கி உட்காந்துருக்காங்க.
சுருதி போசம் கொடுத்துட்டு அப்புறமா எங்க வீட்டுக்காரர் கொடு. இந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் போடலையா? மீன் நான் வந்து எனக்கு பெரிய பீஸா வச்சுட்டு எல்லாரும் சின்ன. தம்பிமா உட்காரு. என்ன
கவுண்டிங் குறையுதா?
தம்பிக்கு இல்லை இல்லை, அதானே கணக்கு எங்க இடிக்குது? இது யாருக்கு? எங்க வீட்டுக்காரர், எங்க வீட்டுக்காரர் கொடுத்துருங்க.
ஆ
ஏம்மா உனக்கு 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 இந்த உனக்கு வச்சுக்கோ,
ஓ
உனக்கு வச்சுக்கோ. பிள்ளைங்களுக்கு
இது பிள்ளைங்களுக்கு போடுற சோறு.
நான்
உப்பெல்லாம் இப்படியே கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு பேரும் முதல்ல போட்டு தரேன்.
அவங்களுக்கு கொடுமா, அவங்களுக்கு கொடுத்துருமா. பாப்பா பாப்பாங்களுக்கு.
ரித்திகாக்கு.
பாப்பா கொடுமா.
அவனை கூப்பிட்டு உட்கார வைங்க. தன்வந்த் உட்காருமா, தன்வந்த் உட்காரு. என்ன
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன
இந்தா,
ஏன் தண்ணி ஊத்துறா?
நீங்க தான் ஊத்துறீங்க இப்ப.
நீ தான் ஊற்றுங்க.
பண்ணீங்க, அது தண்ணி சாஞ்சிருச்சு.
தண்ணி ஊத்துமா, நான் கீழே ஊத்திடுறேன்.
ஊற்று ஊற்று.
அது
அதுக்கு என்ன குடிச்சா அந்த குடு வை.
அது ஷோபிக்கு. ஏய், இது அந்த
யாரு வேணா?
ஐயோ, sunday விளாக்னு போட்டு வச்சு. சரியா?
ம்.
ஓ, ஏமா எங்கம்மா போற? அப்படியே உட்காந்து சாப்பிடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம். யாராவது நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. நீ சாப்பிடவே வேணாம். தர்மம் தாங்க ஐக்கியமாயிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Durga gandhi subscribe பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் போடுங்க.
சரி ஓகே, எல்லாருக்கும் டாட்டா. எல்லாரும் டாட்டா சொல்லிருங்க.
பாய்.